அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து நான் சிக்கன் நக்கட்ஸும் பாதாம் மில்க்கும் நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரெண்டுமே. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேங்க. கழுவி சுத்தம் பண்ணி அதை மிக்சியில் போட்டிருக்கேன். ப்ரெட் ஸ்லைஸ் வந்து 4 ப்ரெட் போட்டிருக்கேன், ஸ்லைஸ் போட்டிருக்கேன். கட் பண்ணி போடணும். அதிலே சிக்கன்லேயே போட்டுக்கலாம். இன்றைக்குள்ள இஃப்தார் ஸ்பெஷலுங்க அது. பல்லாரி வெங்காயம் பாதி வெங்காயம் வெட்டி போடுறேன். பூண்டு 4 பல் வச்சுருக்கேன், அதை போடுறேன். பச்சை மிளகா ஒன்று போடுறேன். காரத்தை விட இன்னும் கொஞ்சம் இன்னும் 2 பச்சை மிளகா நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான மசாலா பார்த்தலாம். கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். கொஞ்சம் ஒரே ஒரு ட்ராப்பு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஷேப் பிடிக்க வராது. ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ விலைன்னு சொல்கிறாங்க ஒரு பாக்கெட் விலை. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சுகாதாரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். இது அரிசி மாவுங்க. எந்த மாவு வேணாலும் வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வேணாலும் வச்சுக்கலாம், மைதா மாவு வேணாலும் வச்சுக்கலாம். இது அரிசி மாவு இருக்குது, அதை நான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி செய்கிறதுனாக்கா, ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு அடித்தாக்கா இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் ஆயிரும் நமக்கு. கொஞ்சமாக நான் ஆயிலில் தடவிக்கிறேன். நம்ம விருப்பமான அளவுக்கு ஷேப் பிடிச்சிக்கலாம். நான் சின்ன பாக்ஸ் மாதிரி நான் இப்போ செய்கிறேன்.
உங்கள் விருப்பமான அளவுக்கு நீங்கள் ஷேப் பிடிச்சிக்கலாம், டிசைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. இப்போ ஓவல் டைப்பில் நான் செய்கிறேன். இது பாருங்கள், இது ஓவல் டைப்பு. இப்போ ரவுண்ட் ஷேப் பிடிக்கிறேன். இது ரவுண்டு மாடலு எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அரிசி மாவில் நம்ம நனைச்சிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் பட்டாமல் நம்ம வச்சுக்கணும். இது கண்டிப்பாக வந்து திருப்பி வந்து நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா செட் ஆகும். பொரிக்கும் போது அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம கலண்டு போகாமல் இருக்கும். ஃப்ரீசரில் வைக்கணும், அரை மணி நேரம் கண்டிப்பாக வைக்கணும். நான் எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அரை மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சு தான் நான் எடுத்து பொரிக்க போகிறேன். இப்போ வந்து அது அரை மணி நேரத்துக்கு பிறகு நம்ம அதை பொரிக்கலாம். இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து பாதாம் பால் நம்ம செஞ்சிடலாம். பாதாம் பருப்பு பாருங்கள், 6 எழுது வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு 10 இது வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி தூள் வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் மிக்ஸுங்க. இது ஒரு கொஞ்சம் வச்சுருக்கேன். குங்குமப்பூ இருக்குது. இது வந்து மில்க் பவுட்ருங்க. இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். உங்கள் பால் பார்த்தா நல்லாயிருக்கும். தூள் பண்ணிட்டு வந்துட்டேன் பாதாமையும் முந்திரியும். இதை வந்து பாலில் போட்டுடலாம். அடுப்பில் வச்சிடலாம். இதை இது வந்து திக்காக நம்ம பால் கரைச்சி வச்சுக்குவோம். மில்க் பவுட்ரை கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். அடுப்பில் வச்சாச்சு.
நல்லா சூடு வரட்டும். ஜீனி தேவையானவங்க ஜீனி போடுறேன். உங்களுக்கு தேவை அதிகமாக இருந்தாக்கா நீங்கள் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நான் மீடியமாக போட்டிருக்கேன். பால் போட்டு கரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு வந்திருக்கேன். குங்குமப்பூ கொஞ்சம் போடுறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், குடிக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடுறேன். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து பாதாம் மிக்ஸை வந்து நான் கலக்கிறேன். 3 ட்ராப் ஊற்றிருக்கேன். பார்ப்போம், பத்தலைன்னா இன்னும் 2 ட்ராப் ஊற்றிக்கலாம். இதுதான் கலர் கொடுக்கும், பார்க்க அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கு நமக்கு பாதாம் மில்க்கு வந்து பார்க்க நிறமாக அழகாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். பாதாம் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரை மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நக்கட்ஸை. இப்போ ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கலைன்னா இப்போ போட்டோன்னே நான் வந்து கலண்டு வந்துடும். அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் கலண்டு வந்துடும். அடுப்பு மீடியத்துலேயே இருக்கட்டும்ங்க, ஹையாக வச்சு போடக்கூடாது, தீஞ்சு போயிடும். இப்போ 2 நிமிஷம் வச்சு நான் பொறுமையாக திருப்பி விடணும். டிஷ்யூ பேப்பர் வச்சு போடுங்க. ஆயில் ஐட்டம் எது இருந்தாலும் நம்ம டிஷ்யூ பேப்பரில் தான் வைக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். தேவைக்கு போக மீதி இருந்தால் ஏற்கனவே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டாக்கா நம்ம தேவைப்படும் போது நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கணுங்க. இதை வச்சு நம்ம வந்து தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. மயோனஸும் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச நக்கட்ஸ் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. பாதாம் மில்க்கும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கெல்லாம் இஃப்தார் ஸ்பெஷல் இதுங்க. இதுக்கு மேலேயே நம்ம குங்குமப்பூ கொஞ்சம் வைக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். நான் எப்போதும் சொல்கிறது தாங்க, நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாருங்கள், நகர்ஸ்லாம் எப்படி அழகாக வந்துருக்குங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட மைனஸும் டொமேட்டோ கெச்சப்பும் சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.